அன்பார்ந்த மாணவமணிகளே, நாம் இன்றும் விஞ்ஞான மாணவர்கள் இடர்படும் சில இடங்கள் தொடர்பான பகுதி பதினொன்னில் இருக்கின்றோம். இன்றும் நீங்கள் இன்று நாங்கள் அதே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பகுதி ரெண்டு பி பகுதி, அதாவது கட்டுரை வினாக்கள் எனும் பகுதியில் அமைந்துள்ள இரசாயனவியல் வினாவின் வினா இலக்கம் ஏழு ஏ பகுதியினை நாங்கள் ஆராயுள்ளோம். இரசாயனவியல் வினா இலக்கம் ஏழு ஏ. இங்கு வினாவை மிக அவதானியுங்கள். அதற்கு முன்னர் நாங்கள் இங்கே தரப்பட்டுள்ள படத்தை ஓரளவு மேலோட்டமாக அவதானிப்போம். ஒழுங்கமைப்பு எக்ஸ், ஒழுங்கமைப்பு Y தரப்பட்டுள்ளது. அங்கே போத்தல் ஒன்றினுள் பலூன் கட்டப்பட்ட பலூன் மீது H two வாயு காணப்படுகிறது. இங்கே போத்தலின் மீது பலூன் கட்டப்பட்ட பலூனில் C O two வாயு காணப்படுகிறது. இங்கு பெரிய பாத்திரம் ஒன்றில் நீர் எடுக்கப்பட்டு போத்தல் வைக்கப்பட்டுள்ளது. போத்தலினுள்ளே எரிசோடா கரைசல், சோடியம் ஹைட்ராக்சைடு N A O H கரைசல் மற்றும் அலுமினியம் துண்டுகள் இடப்பட்டுள்ளன. இவற்றை கண் இவற்றை நீங்கள் அவதானிக்கும் போதே உங்கள் மனதினுள் இதனூடாக நாங்கள் வகுப்பறையில் பாடசாலையில் பலூனை ஐதரசன் வாயு நிரப்பப்பட்ட பலூனை மேலே ஏற்றிய ஞாபகம் உங்களுக்கு வந்திருக்கும். அதேபோல் இங்கே ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் கால்சியம் கார்பனேட் துண்டுகளும் போத்தலில் போடப்பட்டுள்ளன. இப்போது வினாவினை வாசிப்போம். ஐதரசன் கம கார்பன் டை ஆக்சைடு. அப்போது நீங்கள் இங்கே கையை செலுத்த வேண்டும். ஐதரசன் வாயு, கார்பன் டை ஆக்சைடு வாயு ஆகிய வாயுக்களை தனித்தனியே இரண்டு பலூன்கள் நிரப்பிக் கொள்வதற்கு தரம் பத்து மாணவர் குழு ஒன்றினால் தயார் செய்யப்பட்ட ஒழுங்கமைப்புகள் கீழே உள்ள வரைபடத்தில் தனித்தனியே காட்டப்பட்டுள்ளன. இனி வினாவுக்கு செல்வோம். இரு ஒழுங்கமைப்புகளிலும் காணப்படும் பலூன்களில் அண்ணளவாக சம கனவளவு. இங்கு சம கனவளவு என்பது கேள்வி விளங்குவதற்கு அத்தியாவசியமற்றது என்றாலும் விடை எழுதும்போது அது தேவைப்படும் என்பதால் இதனை விடை எழுதும்போது மீண்டும் இந்த இடத்துக்கு வர வருமாறு வாருங்கள். இப்போது மேலோட்டமாக H two வாயு, C O two வாயுக்கள் சேகரிக்கப்பட்ட பின்னர் இரு பலூன்களதும் வாய்கள் நன்கு கட்டப்பட்டு, அதாவது இதனை கழட்டி எடுத்து அதில் வாய்களை கட்டிவிட்டு கழட்டி எடுக்க வேண்டும். கட்டப்பட்டு அவை வளிமண்டலத்துக்கு விடுவிக்கப்பட்டன. இப்போ நீங்கள் கையிலேந்தி அவற்றை வளிமண்டலத்தை விடு விடுவிப்பீர்கள்.
ஏ ஏ வினா, பலூன்களை விடுவித்தவுடன் கிடைக்கும் என எதிர்பார்க்கும் அவதானிப்புகளை குறிப்பிடுக. பி வினா, H two C O two வாயுக்கள் கொண்டுள்ள பகுதி இயல்புகளின் இயல்புகளில் மேற்படி அவதானிப்புகளுக்கு ஏதுவாக அவை கொண்டிருக்கும் ஒவ்வொரு பகுதி இயல்பையும் தனித்தனியே குறிப்பிடுக. ஆகவே நீங்கள் எழுதப்போகின்ற அவதானிப்பு அடுத்த வினாவுக்கும் வசதியாக அமையப் போகிறது. ஆகவே அவதானிப்பை நாங்கள் இனி நோக்குவோம். இது இப்போது கையில் நீங்கள் பலூன்களை ஏந்தி கொண்டிருக்கிறீர்கள் என நீங்கள் கருதுங்கள். அவ்வாறு உங்கள் கையில் கட்டப்பட்ட பலூன் இரு கைகளிலும் இருப்பதனால் இப்போது உங்களுக்கு இந்த சம கனவளவு என்ற விடயம் தேவைப்படும். ஏனெனில் இங்கு ஒன்று பாரம் கூட ஒன்று பாரம் குறைவு என்ற வித்தியாசம் இல்லாதிருப்பதற்காக அங்கு சமகன அளவு அவசியப்படுகிறது. இனி நீங்கள் இரண்டு பலூன்களை கையில் ஏந்தி ஏந்தி வைத்துக் கொண்டால் அல்லது பறக்க விட்டால் கூட அவதானிப்புகளை நீங்கள் அவதானிக்கலாம். அதாவது இந்த கையில் உள்ள பலூன் இது ஐதரசன் வாயு என கருதினால், இந்த ஐதரசன் வாயு தான் இது என கருதினால், இந்த ஐதரசன் வாயு என்ன செய்யும்? மேல் நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். இது கார்பன் டை ஆக்சைடு வாயு என கருதினால் அது கையில் அவ்வாறே ஏந்தி கொண்டே இருக்கும், ஏந்திய வண்ணம் இருக்கும். அல்லது நீங்கள் கையிலிருந்து விடுவித்தால் அது கீழே விழுந்துவிடும். இது கையிலிருந்து விடுவித்தால் அது மேலே செல்லுவிடும். ஆகவே இவ் அவதானிப்புகள் அடுத்த வினாவுக்கும் எங்களுக்கு உதவி அமையும். அதேபோல் அவ்வாறு இவ் அவதானிப்புகள் அடுத்த வினாவில் இவ் அவதானிப்புகளுக்கு ஏதுவான அவை கொண்டிருக்கும் போதிய இயல்புகளை தனித்தனியே குறிப்பிடுமாறு வேண்டப்பட்டுள்ளீர்கள். அந்த வகையில் இவை மேலே செல்வதற்கும் இவை கீழே விழுவதற்குமான காரணிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டால், அதுக்கு முன்னர் நீங்கள் ஐதரசன் வாயுவின் இயல்புகள் தொடர்பாக நிறைய கற்றிருப்பீர்கள் தரம் பத்தில். அதேபோல் கார்பன் டை ஆக்சைடு வாயு இயல்பு தொடர்பாகவும், அதாவது ஐதரசன் வாயுவை பொறுத்தவரையில் சாதாரண வழியிலும் அடர்த்தி குறைந்த வாயு, சார்மூலக்கூட்டு திணிவு இரண்டு, அடுத்து எளிதில் எளிதில் தகரம் தகனம் அடையக்கூடிய வாயு ஒரு எரிபொருளாக நாங்கள் அந்த விமானங்களை பயன்படுத்துகின்றோம். அடுத்து சிறிதளவு நீரில் கரையக்கூடிய வாயு, நிறமற்றது மணமற்றது என்றெல்லாம் நீங்கள் ஐதரசன் வாயுவை கற்றிருப்பீர்கள். அதே போல் கார்பன் டை ஆக்சைடை பொறுத்தவரையில் இது வளிமண்டலத்திலே வளிமண்டலத்தில் ஒரு அடர்த்தி கூடிய வாயு. இதன் சார்மூலக்கூட்டு திணிவு பன்னிரெண்டு பதினாலு நாற்பத்தி நாலு எனவும், இது தகனம் அடையாத ஒரு வாயு, தகன துணியில், அதாவது நாங்கள் நெருப்பை அணைப்பதற்கு பயன்படுத்துகின்றோம். இது எரிபொருளாக பயன்படுகிறது, இது நெருப்பை அணைப்பதற்கு பயன்படுத்துகின்றோம். ஒப்பீட்டளவில் நீரில் கரையக்கூடியது, அதாவது கார்பன் அந்த ஒளித்தொகுப்பு நீர் தாவரங்கள் பயன்படுத்தும் கார்பன் டை ஆக்சைடு நீரில் கரைந்து உள்ள கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்துகிறது. ஆகவே அந்த வகையில் சிஓ டூ நீரில் கரை அந்த ஐதரசனோடு நீரில் கரையக்கூடிய விடவும் கரையக்கூடியது. அடுத்து நிறமற்றது, மணமற்றது. இந்த பரிசோதனையை நீங்கள் அவதானிக்கும் போதே உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும். இது ஒப்பீட்டு பரிசோதனை ஒன்றுதான் இங்கு உங்களுக்கு ஒப்பீட்டு வினா ஒன்றுதான் இங்கு கேட்கப்பட்டுள்ளது. அதுக்கேற்ப நீங்கள் விடையளிக்கும் போது எக்ஸ் ஒய் என தனித்தனியாக விடையளிக்க நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். இனி நாங்கள் மார்க்கிங் ஸ்கீம் உள்ள விடையை நாங்கள் விடைக்கு நாங்கள் செல்வோம். ஆம், இங்கு ஏழு ஏ பாதி முதலாம் வினாவின் ஏ பாதிக்கு அவர்கள் வழங்கியுள்ள அந்த அவதானிப்புகளை தந்துள்ளார்கள். என்ன அவதானிப்பு? ஐதரசன் வாயு நிரப்பப்பட்ட பலூன் மேல் நோக்கி செல்லும். அடர்த்தி குறைந்த வாயு எங்களுக்கு தெரியும், ஆக அது மேல் நோக்கி செல்லும். கார்பன் டை ஆக்சைடு வாயு நிரப்பப்பட்ட பலூன் கீழ் நோக்கி செல்லும். கீழ் நோக்கி செல்லும் என்றால் என்றாலும் புள்ளி, அல்லது மேல் நோக்கி செல்லாது என்று கூறினாலும் அங்கு புள்ளி வழங்கப்படுகிறது. இப்போது இந்த அவதானிப்புகளை கருத்தில் கொண்டு அடுத்த வினாவுக்கு செல்வோம். அடுத்த வினாவில் ஏற்கனவே கேட்கப்பட்ட இந்த கேள்வி போல் அந்த இந்த இவற்று இந்த இந்த அவதானிப்புகளுக்கான இயல்புகளை கேட்டிருக்கார்கள். அப்போது நீங்கள் முதலில் ஐதரசன் வாயு தொடர்பான இயல்பு எழுத வேண்டும். H two C O two வாயுக்கள் கொண்டுள்ள பொது இயல்புகள். முதலில் நீங்கள் ஐதரசன் தொடர்பான இயல்பு எழுத வேண்டும், அடுத்து C O two வாயு தொடர்பான இயல்பு எழுத வேண்டும். அல்லது நீங்கள் இவ்விடத்தில் ஐதரசன் இயல்பு என்று குறிப்பிட்டு விட்டு எழுதுவது மிகச்சிறந்தது. அதேபோல் இங்கே கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் இயல்பு என குறிப்பிட்டு எழுவது சிறந்தது. நீங்கள் மாறி விடையை எழுதியிருந்தால் புள்ளிகள் நீங்கள் இழந்து விடுவீர்கள். முதலில் கேட்கப்பட்ட ஒழுங்குமுறையில் நீங்கள் விடை எழுத வேண்டும். ஆக இங்கு அதிகமான மாணவர்கள் நாங்கள் அவதானித்தோம், ஐதரசன் வாயு இயல்பு எழுதும் போது அது அடர்த்தி குறைந்தது என்றும், கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் இயல்பு எழுதும் போது அடர்த்தி கூடியது என்றும் மாணவர்கள் எழுதியிருந்தார்கள். ஆனால் அதுக்கு புள்ளி வழங்கப்படவில்லை. ஏனெனில் அது எதனை விட அடர்த்தி கூடியது குறைந்தது ஒப்பிட்டு விட எழுத வேண்டும். அந்த வகையில் வளியின் அடர்த்தியை விட அது அடர்த்தி கூடியதென்றும் குறைந்ததென்றும், ஐதரசன் வாயு வளியின் அடர்த்தியை விட அடர்த்தி குறைந்த வாயு என்றும், கார்பன் டை ஆக்சைடை பொறுத்தவரையில் வளியின் அடர்த்தியை விட அது அதிகமான அடர்த்தியை கொண்டது என்று நீங்கள் குறிப்பிட வேண்டும். அவை அடர்த்தி குறைந்தபடியால் அது மேல் நோக்கி சென்றது என்ற அந்த முடிவுக்கு நாங்கள் வந்து செல்லலாம். அடர்த்தி அதிகம் என்றபடியால் அது கீழ் நோக்கி சென்றது என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். இவ்வாறு அந்த அவதானிப்புகளுடன் மெச்சத்தக்க இயல்புதான் இங்கு கேட்கப்படுகிறது. மாற்றமாக தான துணை எரிபொருள் அவ்வாறெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டிருந்தால் அங்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. ஏன் மேலுள்ள அவதானிப்புகளுடன் அவதானிப்பு காரணமான அந்த இயல்புதான் அங்கு கேட்கப்பட்டுள்ளது. இன்னும் பல விடைகள் தரப்பட்டுள்ளன. நிறையை விட ஐதரசன் வாயுவின் அடர்த்தி, அதாவது வளியின் அடர்த்தியை விட அல்லது நிறையை விட ஐதரசன் வாயு அடர்த்தி குறைவாகும். அடுத்து வளியின் அடர்த்தியை விட அல்லது நிறையை விட கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் அடர்த்தி அல்லது நிறை அதிகமாகும் என்பதுதான் இதன் பொருளாகும். இவ்வாறு நீங்கள் தனித்தனியே கொடுத்தால் மட்டும்தான் அங்கு புள்ளி வழங்கப்படும். இன்றைல் இது இரண்டு என்று மட்டும்தான் தரப்பட்டுள்ளது, ஒன்று ஒன்றாக தரப்படவில்லை. ஆகவே இங்கு நீங்கள் இரண்டு விடைகள் சரியா இரண்டும் சரியா இருந்தால் மட்டுமே இரண்டு புள்ளிகள், இன்றைல் நீங்கள் பூஜ்ஜியம் புள்ளியை தான் பெற நேரிடும். இனி இதன் ஏழு ஏ பகுதியின் இரண்டாம் வினாவுக்கு நாங்கள் செல்லுவோம். பாருங்கள், மேலே தரப்பட்ட ஒழுங்கமைப்புகள் இரண்டுடனும் தொடர்பட்ட இரசாயன தாக்கங்கள் புறப்பத்துக்குரியவை. ஆம், இங்கு இரண்டு தாக்கங்களையும் அவர்கள் புறப்பத்துக்குரியது என்று குறிப்பிட்டார். ஆகவே இந்த இடத்தை நீங்கள் அடையாளமிட்டுக் கொள்வது உங்களுக்கு சிறப்பானது. இரண்டு தொடர்பட்ட இரசாயன தாக்கங்கள் புறப்பத்துக்குரியவை. இனி நாம் தொடர்ந்து வாசிப்போம். ஒழுங்கமைப்பு எக்ஸ் இல் பரிசோதனை பெரிய நீர்ப்பாத்திரம் ஒன்றில் வைத்து நிகழ்த்தப்படுகிறது. எனினும் ஒழுங்கமைப்பு Y இல் பரிசோதனை அவ்வாறு நிகழ்த்தப்படுவதில்லை. அதனையும் ஓரளவு உற்று நோக்கிக் கொள்ளுங்கள். ஆம், இங்கு ஒழுங்கமைப்பு எக்ஸில் பெரிய பாத்திரத்தில் நீர் பாத்திரம் ஒன்று காணப்படும். இங்கு அவ்வாறு நீர் பாத்திரம் ஒன்று காணப்படவில்லை.
இதற்கான காரணங்களை தருக என கேட்டிருக்கார்கள். இங்கு உங்களுக்கு தெரியும், இந்த இங்கு சோடியம் ஹைட்ரோக்சைட்டும் அலுமினியம் துண்டுகளும் தாக்கத்தில் ஈடுபட்டு வெப்பம் ஒன்று வெளியிடப்படும். நீங்கள் பரிசோதனை செய்யும் போது கூட அவதானித்திருப்பீர்கள், அதிகளவான ஒரு வெப்பம் வெளியிடப்படுகின்றது. இங்கும் அதே புறப்பத்தாக்கம், இங்கும் வெப்பம் வெளியிடப்படும். ஆனால் இது வெளியிடப்படுகின்ற வெப்பம் இது போன்று மிக அதிகமாக காணப்படாது. இங்கு ஓரளவு கையை சூடாக்குமான இங்கு அதிகமான ஒரு வெப்பம் வெளியிடப்படுகிறது. ஆகவே இதால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இங்கே ஏற்பட பாதிப்பு அதிகமாகும். அந்த பாதிப்பிலிருந்து அந்த வெப்பத்தை உறிஞ்சிக் கொள்வதற்காக நீர் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. இது வளிமண்டலத்துக்கு வெப்பம் இழக்கப்படுகிறது. ஆகவே அதனை விட எழுதும் போது இந்த ஒப்பீட்டு விடை அமைப்பு எழுத வேண்டும். ஒழுங்கமைப்பு வையை விட ஒழுங்கமைப்பு எக்ஸ் அதிகள வெப்பத்தை வெளி வெளியிடுகின்றது என நீங்கள் குறிப்பிட வேண்டும். மாற்றமாக வெறுமனே வை அதிகளவு வெப்பத்தை வெளிவிடுகிறது என்று மட்டும் கூறு பொருத்தமற்றது. அவர்கள் அடி தடுத்திடத்திலும் அடிக்கோடிடப்பட்டும் அந்த விடை மார்க்கிங் ஸ்கீம் வெளி வெளியிடப்பட்டுள்ளமை நமக்கு காட்டுகிறது. இது இரண்டையும் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இன்றையில் புள்ளிகள் வழங்கப்படாது. அல்லது இவ்வாறு போத்தல் வெடித்து சிதறுவதால் பாதிப்பை தவிர்ப்பதற்காக போன்ற விடைகளும் கூட தரப்பட்டுள்ளன. என்றால் நீங்கள் இந்த ஒப்பீட்டு வினாக்களுக்கு ஒப்பிட்டு விடையளிப்பதே புள்ளிகளை உங்களை பெற்றுக்கொள்ளலாம். இன்றில் நீங்கள் புள்ளிகளை இலக்கு இலக்கு நேருகிறீர்கள். அதேபோல் பி வினா அவதானியங்கள். புறப்பத்தாக்கம் ஒன்றுக்கான பெயரிடப்பட்ட சக்தி வரைபடம் ஒன்றை வரைக. இந்த சக்தி வரைபடம் இப்போதும் உங்கள் பாடப்புத்தகத்தில் வினா பகுதியில் பயிற்சியில் இவ்வாறான சக்தி வரைபடம் உங்களுக்கு தரப்பட்டிருந்து வினாப்பட்டுள்ளது. சக்தி வரைபடத்தின் Y அச்சானது சக்தியையும் எக்ஸ் அச்சானது அதன் தாக்கத்தையும் காட்டுகிறது. இங்கு இரண்டும் புறோப தாக்கம் என்பதால் தாக்கம் நடைபெறும் போது சக்தி வெளியிடப்படும். வெளியிடப்பட்டு விளைவுகள் சக்தி குறைந்த நிலையில் தான் அது காணப்படும். ஆகவேதான் அது புரோப தாக்கமாக கொள்ளப்படுகிறது. ஆகவே தாக்கிகள் மேலேயும் விளைவுகள் கீழேயும் எழுத வேண்டும். இங்கு உங்களுக்கு அது பெருமானங்கள் தரப்படவில்லை. ஆகவே நீங்கள் கீழ் நோக்கி ஒரு அம்புக்குறி மட்டும் போட்டு காட்டினால் போதுமானது. இங்கு பெருமானம் ஒன்றும் தேவையில்லை. என்றாலும் மேலே தாக்கியல் காணப்பட வேண்டும். அல்லது தாக்கியலுக்கு பதிலாக நீங்கள் முதலாம் பரிசோதனைக்குரிய அந்த அலுமினியம் N A O H என்பவற்றை போடலாம். அல்லது கல்சியம் கார்பன் H C L போடலாம்.
இந்த எழுதும் போது இவற்றிலும் ஒரு கவனம் இருக்க வேண்டும். அந்த ஆங்கில கேபிட்டல் எழுத்துக்கள் எழுதப்படுகின்றதும் அந்த கல்சியம் எனும்போது ஏ சிறிய எழுத்தில் எழுதப்படுவதும் இவ்வாறு போன்ற ஒழுங்குகளை மிக கவனமாக பின்பற்ற வேண்டும். அத்தோடு வெப்பம் வெளியிடப்படுகின்ற கீழ் நோக்கி அம்புக்குறி காட்டப்படும். அதில் விளைவுகள் என குறிப்பிடலாம் அல்லது அந்த விளைவுகளை நீங்கள் எழுதலாம். சோடியம் அலுமினியேற்றம், ஐதரசன் கல்சி ஐதரசன் கமா கால்சியம் குளோரைட், கார்பன் டை ஆக்சைடு வாயு போன்றவற்றை நீங்கள் உங்கள் மொழியில் எழுதுவது தமிழ் மொழி எழுதுவது சிறந்த. ஏனெனில் இங்கே குறியீடுகள் பிழைத்து விட்டால் புள்ளிகளை நீங்கள் இழங்கு இழக்கப்படலாம். அம்புக்குறி காட்டப்படுவதை மிக முக்கியமானது. இங்கு அம்புக்குறி காட்டப்படாவிட்டால் எந்த திசையில் அது செல்கின்றது என முடிவெடுக்க முடியாத. அம்புக்குறி காட்டப்படாத போது அம்புக்குறிக்கு ஒரு புள்ளியை வழங்கப்பட்டு வழங்கப்படு வழங்கப்படுகிறது. அந்த புள்ளியை நீங்கள் இழக்க நேரிடலாம். அடுத்து தாக்கிகளையும் விளைவுகளையும் சரியாக குறி, அதாவது தாக்கியல் மேலே குறிப்பிடப்பட வேண்டும், விளைவுகள் மேலே குறிப்பிடப்பட வேண்டும், கீழே குறிப்பிடப்பட வேண்டும். இவற்றுக்கு ஒரு ஒரு புள்ளி மொத்தமாக மூன்று புள்ளிகள் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். இதில் ஏதேனும் ஒன்றை இழக்கும் போது ஒரு புள்ளி இழக்கப்படும் என்பதையும் கவனித்துக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்த ஸ்லைடில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி. தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டி முடிக்கின்றேன்.